உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் ஆறாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குஜவாசனம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஓராம் நாள், துதியை திதி, மக நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமை, சித்த யோகம். இன்றைய தினம் ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் ஒம்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. என்ன நேர்களே வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் கவலை, ரிஷபம் வரவு, மிதுனம் தாமதம், கடகம் செலவு, சிம்மம் ஆதரவு, கன்னி அசதி, துலாம் வெற்றி, விருச்சிகம் நோய், தனுசு நன்மை, மகரம் அமைதி, கும்பம் செலவு, மீனம் பயம். ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா, ஆடிப்பூரம். ஆடிப்பூரம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தினத்தை பற்றி இன்றைக்கு பார்க்க போகிறோம். இப்போ தான் ஆடி வெள்ளியை பற்றி பேசினோம், ஆடி செவ்வாயை பற்றி பேசினோம், ஆடி அமாவாசையை பற்றி பேசினோம், ஆடி கிருத்திகளை பற்றி பேச இருக்கிறோம். இன்றைக்கு ஆடிப்பூரம். ஆடி மாதம் என்றாலே விசேஷமான வாசம், அம்பாளுக்கு விசேஷமான மாதம், சக்தி வழிபாடு செய்யக்கூடிய அற்புதமான தினங்கள் எல்லாம் ஆடி மாதத்தில் வருது. வரலட்சுமி விரதம் ஆடி மாதத்தில் வருது. ஆடி பூரம் பால் குடம் எல்லாம் எடுக்கிறது ஆடி மாதத்தில் வருது. ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி அமாவாசை, ஆடி கிருத்திகை, இப்படி நிறைய விசேஷங்களை கொண்ட ஒரு அற்புதமான மாதம் ஆடி மாதம்.
ஆடிப்பூரம் என்றாலே அம்பாளுக்கு வய வளையல் அணிவித்து வழிபடக்கூடிய நாள். ஆடிப்பூரம் என்பது ரெண்டு விசேஷங்களை கொண்டது. ஒன்று, ஆண்டாள் அவதரித்த தினம் ஆடிப்பூரம். ஆடிப்பூரத்தன்றுதான் ஆண்டாள் அவதரித்ததாக சொல்லப்படுகின்றது. எனவே வைஷ்ணவ சம்பிரதாயத்திலையும் ஆடிப்பூரத்தை விமர்சையாக கொண்டாடுவார்கள், ஆண்டாள் அவதரித்த தினம். அதே மாதிரி சைவ சமயத்திலையும் ஆண்டாள் அவதரித்த தினம் என்று வைஷ்ணவர்கள் கொண்டாடுவது போல உமையம்பாள் அம்பாளாக அவதரித்த உமாதேவியால் அவதரித்த தினம் என்றும் ஆடிப்பூரத்தை சைவர்கள் கொண்டாடுவார்கள். எனவே சைவ வைஷ்ணவ வழிபாட்டு தினங்கள் இந்த ஆடிப்பூரம். ஆடிப்பூரம் என்றாலே அம்பாளுக்கு வளையல் காப்பு அணிவிப்பது என்பது ஒரு சிறப்பான சடங்காக செய்யப்படுகின்றது. என்ன செய்கிறது? நாங்கள் வளையல்களை எல்லாம் வாங்கி கொண்டு போய் ஆடிப்பூரத்தண்டைக்கு கோயிலில் கொடுக்கணும். அந்த வளையலையெல்லாம் வாங்கி அவர்கள் அம்பாளுக்கு மாலையாக கட்டி போடுவார்கள். மாலையாக கட்டி போட்டுட்டு அதுக்கு பிறகு திரும்ப அம்பாளினுடைய பிரசாதமாக அடியவர்களுக்கு வளையல்களை கொடுப்பார்கள். நாங்கள் திரும்பி அந்த வளையலை வாங்கி எங்களுடைய கண்ணாடி காப்பு எங்களுடைய கைகளில் போட்டுக்கொண்டால் அது அம்பாளின் பிரசாதமாக, அம்பாளின் ஆசீர்வாதமாக, அம்பாளினுடைய அனுக்கிரகமாக அது எங்களுக்கு நடக்கும். அப்படி அம்பாளுக்கு அணிவிக்கப்பட்ட வளைகளை வளையல்களை நாங்கள் போட்டுக்கொண்டால் திருமணம் நடக்காத கன்னி பெண்களுக்கு சீக்கிரமாக திருமணம் நடக்கும். திருமண தடையுடையவர்களுக்கு தாமதம் இல்லாமல் திருமணம் நடக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருந்தால் அவர்களுக்குள் ஒற்றுமை ஏற்படும். கணவன் மனைவி பிரிந்திருந்தால் அந்த பிரிவுகள் எல்லாம் இல்லாமல் போகும். குழந்தை பாக்கியத்தை வளையல் அணிவிக்கிறவங்களுக்கு சீமேந்தம்னு சொல்கிறது. சீமேந்தத்தில் வளையல் அணிவிக்க வளையல். அப்போ அம்பாளுக்கு அணிவிக்க அம்பாளுக்கு அணிவிக்கப்பட்ட வளையல்களை வாங்கி நீங்கள் பிரசாதமாக அணிந்து கொண்டால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். நல்ல குழந்தை செல்வம். சில பேர் கல்யாணம் முடிச்சிட்டோம் ஐயா, அஞ்சு வருஷம் ஆச்சுது, இன்னும் பிள்ளை இல்லை, பிள்ளை பிறக்கும். கல்யாணம் முடிச்சிட்டோம் ஐயா, ஜாதகத்தில் புத்திர தோஷம் இருக்குது, பிள்ளை இல்லை, அஞ்சில் ராகு இருக்குது, சனி இருக்குது, குரு இருக்குது, பிள்ளை இல்லை, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி ஏழை சுமங்கலி பெண்களுக்கு வளையல்களை அல்லது மங்களகரமான சுமங்கலி பொருட்களை தானமாக கொடுப்பதற்கு சிறந்த நாள் ஆடிப்பூரம். ஆடிப்பூரம் என்கின்ற நாளையில் ஒரு ஜாக்கெட் துணி, ஒரு தாலி கயிறு, ஒரு சீப்பு, ஒரு முகம் பார்க்குற சின்ன கண்ணாடி, ஒரு மரதாணி டியூப் ஒன்று, தாலி கயிறெல்லாம் வச்சு ஒரு சில்லறை காசு தாள் காசெல்லாம் வச்சு வெத்தலை பழம் பாக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு ஏழை சுமங்கலி பெண்களுக்கு தானமாக மங்களகரமான பொருட்களை எல்லாம் தானம் செய்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். சித்தர்களும் முனிவர்களும் யோகிகளும் இந்த ஆடிப்பூரத்தண்டைக்குத்தான் தவம் இருக்க தொடங்கினார்கள். யோகிகள் சித்தர்கள் எல்லாம் தவ தங்களுடைய தவ வழிபாட்டை காட்டில் போய் தவம் இருப்பினோம். ஆடிப்பூரத்தண்டைக்குத்தான் பல யோகிகள் தவம் இருக்க தொடங்கினார்கள். பூமாதேவி ஆண்டாளாக அவதரித்த தினமும் இந்த ஆடிப்பூரம். பெரியாழ்வார்களுக்கு பெரியாழ்வாருக்கு குழந்தையாக ஆண்டாள் கிடைத்த தினம், அல்லது ஆண்டாள் பிறக்கல்ல அவதரித்த தினம். பூமாதேவி தான் ஆண்டாளாக பிறந்ததா ஐதீகம். பூமாதேவி இந்த பூமியில் ஆண்டாளாக அவதரித்த நாள் வந்து இந்த ஆடிப்பூரம். ஆடிப்பூரத்தண்டைக்கு பூர நட்சத்திரம் வந்து சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம் என்று சொல்வார்கள். பூர நட்சத்திரம் வந்து சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம். சுக்கிரன் என்னத்துக்கு அதிபதி? மகிழ்ச்சி, சந்தோஷம், காதல், காமம், தாம்பத்திய வாழ்க்கை, அந்யோன்ய நட்பு, இந்த மாதிரி மனைவி மனைவி வழி உறவு எல்லாத்துக்கும் சுக்கிரன் அதிபதியானது. அப்போ சுக்கிரன் இருந்தால் தான் சந்தோஷமான வாழ்க்கை அமையும். ஆடம்பரமான வீடு, வாகனம், நகை, அதிர்ஷ்டம் எல்லாத்துக்கும் சுக்கிரன் அதிபதி. அப்போ சுக்கிரனுக்குண்டான நட்சத்திரம் பூரம். ஆடி மாதம் அம்பாளுக்குண்டான நாள். அம்பாளுக்குண்டான நாளில் சுக்கிரனுக்குண்டான நட்சத்திரம் பூர நட்சத்திரம் வர்றது ரொம்ப விசேஷம். அதனால தான் ஆடிப்பூரத்தில் நீங்கள் பயத்தோட பக்தியோட நம்பிக்கையோட விரதம் இருந்தால் கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள், உங்களுடைய காதல் கைகூடும். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் நடக்கும். ஐயா ஜாதகத்தில் நாகதோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, களத்திர தோஷம் இருக்குது, மாங்கல்ய தோஷம் இருக்குது, இந்த மாதிரி தோஷம் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஒன்றாக சேரக்கூடிய அற்புதமான நாள் இந்த ஆடிப்பூரம். ஆடிப்பூர தினத்தன்று விரதம் இருந்து அம்பாளை பயத்துடன் பக்தியோட நம்பிக்கையோட வழிபாடு செய்து வந்தால் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். சரி, வழிபாடு என்ன?
வீட்டில் ஒரு மனைப்பலகை, நான் சொல்லியிருக்கிறேன், வீட்டில் மனைப்பலகைன்னா ஒரு பலகை, ஒரு ஆள் ஏறி உட்கார்ற மாதிரி ஒரு பலகை ஒன்றை எப்பவும் நீங்கள் செஞ்சு அதுக்கு நல்லா பெயிண்ட் அடித்து மஞ்சள் பூசி கழுவி துடைச்சி துப்புரவாக அந்த பலகையை வச்சுருக்க வேணும். அந்த பலகைக்கு மேலே என்ன விசேஷமோ அந்த கந்த சஷ்டியை ஆறு நாளைக்கு அந்த பலகைக்கு மேலே முருகனை வைக்கணும். நவராத்திரியா அதுக்கு மேலே கும்பம் வைக்கலாம். இப்படி சிவராத்திரியா சிவன் படத்தை வைக்கலாம். கிருஷ்ண ஜெயந்தியா கிருஷ்ணர் சிலையை, எல்லாத்துக்கும் ஒரு பலகை வச்சுருங்க. அதுக்கு பேர் மனைப்பலகை. அப்படி ஒரு பலகை செஞ்சு வச்சுக்கொள்ளுங்க இல்லை. சரி, இப்போ அந்த மனைப்பலகைக்கு மேலே வீட்டில் இருக்கக்கூடிய அம்பாள் படத்தை தூக்கி அந்த படத்துக்கு பலகைக்கு மேலே வையுங்க. அதுக்கு வச்சு அம்மனுக்கு சந்தனத்தில் பொட்டு வச்சு குங்குமத்தில் பொட்டு வச்சு மஞ்சள் பூசி பூ மாலை கட்டி போட்டு வளையல்களை மாலையாக கட்டி போடுங்கள். வளையல்களையெல்லாம் மாலையாக கட்டி அம்பாளுக்கு போடுங்க. அதுக்கு பிறகு அம்பாளினுடைய பாதத்துக்கு மஞ்சள் பூசி நலுங்கு செய்கிற மாதிரி மஞ்சள் பூசுங்க. அம்பாளினுடைய கன்னத்துக்கும் பாதத்துக்கும் மஞ்சள் பூசுங்க. கையுக்கும் பூசலாம். இந்த நலுங்கு வைப்பீங்கள் சாமத்தியப்பட்ட அது மாதிரி அம்பாளுக்கு மஞ்சளை பூசிட்டு ஒரு நெய்வேதனமாக ஒரு சர்க்கரை பொங்கல், இனிப்பான ஒரு நெய்வேதனம், ஒரு சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், ஒரு வெத்திலை வாழைப்பழம் வைக்கலாம், ஒரு பழ வகை மாதுளம் பழம் நைவேத்தனமாக வைக்கலாம், ஒரு பாயாசம் நைவேதனமாக வைக்கலாம். ஏதாவது ஒரு இனிப்பான நைவேத்தியங்களை வச்சு பல வகையும் பெய்யுங்கோ. அதுக்கு பிறகு அம்பாளுக்கு தூபம் காட்டி தீபம் காட்டி பூஜையெல்லாம் செஞ்சதுக்கு பிறகு அந்த அம்பாளை தூக்கி நீங்கள் சாமி படம் வைக்கிற இடத்துல ஒரு இடத்துல ஒரு ஆணி அடித்து மாட்டியிருப்பியல் ஒரு பீடத்தில் வச்சிருப்பேன். அதை தூக்கி பலகையில் வச்சு பூஜை செஞ்சதுக்கு பிறகு திரும்பி அந்த இடத்துல வச்சுட்டு அந்த பலகைக்கு மேலே யாருக்கு கல்யாணம் நடக்க இல்லையோ, யாருக்கு குழந்தை இல்லையோ, யார் கணவன் மனைவி பிரிந்திருக்கின்றார்களோ அந்த பெண்ணை ஏற்றி அந்த பலகையில் உட்காத்தி அவர்களுக்கு நலுங்கு செய்து, அதாவது மஞ்சள் குங்குமம் எல்லாம் பூசி மாலை போட்டு பொட்டு வச்சு அந்த பலகைக்கு மேலே உட்கார்ந்திருந்து அம்பாளை பிரார்த்தனை செய்யுங்கள். எனக்கு விரைவாக திருமணம் நடக்க வேண்டும், எனக்கு விரைவாக குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும், நான் விரைவாக கணவன் மனைவி கணவனுடன் சேர வேண்டும், குடும்பம் ஒற்றுமையாக வேண்டும் என்று இந்த பெண் உட்கார்ந்திருந்து பிரார்த்தனை பண்ணினார். இந்த வழிபாடை செஞ்சு பாருங்கோ, கண்டிப்பாக அடுத்த வருஷம் ஆடிப்பூரம் வாரத்துக்கு முன்னுக்கு இது நிறைவேறும். இந்த பரிகாரத்தை நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறேன், நிறைய பேர் செஞ்சிருக்கணும். இதனுடைய முழு பலனையும் அடைந்துள்ளார்கள். முதல்ல மணப்பலகை எடுத்து அம்பாள் படம், உங்களோட வீட்டில் கருமாரியம்மன் இருக்குதா, முத்துமாரியம்மன் இருக்குதா, ஏதோ ஒரு படத்தை வச்சு பூஜை செய்ததற்கு பின்னர் அந்த மனைப்பலகையில் நீங்கள் உட்கார்ந்து நலுங்கு செய்து இறைவனை வழிபட்டால் கண்டிப்பாக உங்களுடைய ஆசை நிறைவேறும். என்ன நேர்களே, நாளை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.